சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை காயப்படுத்துகிறது. நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைத்தாலும் அதை நடத்தி கொடுப்பேன். உன் அப்பன் முருகன் இருக்கிறேன், கலங்காதே. ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது நடக்குமா அல்லது நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்காதே. அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன். தனியாக நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் உண்டு. யாமிருக்க பயமேன்? நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே. அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகிறது. ஒரு நாள் வெகு தொலைவில் அது இல்லை. இம்மாத முடிவில் ஒரு மாற்றம் நிகழும். கண்டிப்பாக நடக்கும், கலங்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பார்த்து கொள்கிறேன். நீ உன் வேலையை பார். நல்லதே நடக்கும். உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது.